Praise the Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மளோடு பேசுகிற ஆண்டவர், நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் பேசுகிறவர். இந்த நாளில் ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை உங்களுக்காக சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். அவருடைய வார்த்தை ஒரு நாளும் வெறுமையாக திரும்பி வருகிறதல்ல, அது போன காரியத்தை நிறைவேற்றி முடிக்கும். இந்த நாளிலும் யோவான் என்ற சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 48ஆம் வசனம், யோவான் 6:48, இயேசு சொன்ன ஒரு வார்த்தை, ஜீவ அப்பம் நானே, ஜீவ அப்பம் நானே என்று சொல்லி ஜனங்களை பார்த்து சொன்னார். சொல்றதுக்கு என்ன காரணம்? அதுக்கு முன்னாடி ஒரு மலை பிரசங்கம் பண்றாரு. மலை பிரசங்கத்துல 3 நாள் ஜனங்கள் பிரசங்கத்தை கேட்கிறாங்க. சாப்பிடாம 3 நாள் இருந்தாங்க. அப்போ இந்த ஜனங்கள் 3 நாள் கழிச்சு போனா ரொம்ப டயர்டாயிருவாங்களே, இவங்களுக்கு ஏதாவது சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னு கேட்டார். அங்க ஒண்ணுமே இல்லை, யார்கிட்ட எவ்வளோ இல்லை. அப்பொழுது ஒரு பையன், எங்க ஒரு பையன் இருக்கிறான், அவன்கிட்ட 5 அப்பம் 2 மீன் இருக்குன்னு சொன்னாங்க. சரி, அப்ப என்னிடத்தில் கொண்டு வாங்கன்னு கொண்டு வந்து அந்த 5 அப்பத்தை 2 மீனையும் 5000 புருஷர்களுக்கு கொடுத்தார். அதற்கு மேலான ஸ்திரீகளுக்கு கொடுத்தார், அதற்கு மேலான பிள்ளைகளுக்கு கொடுத்தார். சோதரம். இந்த அதிசயத்தை பார்த்தவர்கள் இயேசுவை கொஞ்சம் பின்பற்ற ஆரம்பிச்சாங்க. இயேசு போறவெல்லாம் போனாங்க, தேடிட்டு இருக்காங்க, எங்க போனார் இயேசு, எங்க போனார் தேடிட்டு இருக்காங்க. இயேசு அக்கறைக்கு போயிட்டு இருக்காரு. அக்கறை கடலை கடந்து அக்கறை போயிட்டார். போன உடனே இவங்களும் அக்கறைக்கு போயிட்டு, இயேசுவே எங்க போனீர், இவ்வளவு நாள் உங்களை தேடிட்டே இருக்கிறோமே அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போ ஆண்டவருக்கு புரிஞ்சிச்சு. என்ன புரிஞ்சிச்சு? அப்ப அவர் சொல்றாரு, நீங்க வந்து அற்புதங்களை பார்த்ததுனால, அப்பம் புசித்து திருப்தி ஆனதுனாலே என்னை தேடுகிறீர்கள். என்னை பின்பற்றி வந்தா அப்பம் கிடைக்கும், சாப்பாடு கிடைக்கும் நினைத்து பின்பற்றி. அப்ப அவர் சொன்னாரு, அழிந்து போகிற அப்பத்துக்காக போறாதீங்க, அழியாத அப்பத்தை பெற்றுக்கொள்ளும்படி நாடுங்கள். அப்படி பேசிட்டு வரும்போது அவர் சொல்றாரு, ஜீவ அப்பம் நானே என்று சொல்றார். ஓ, ஜீவ அப்பம் என்னிடத்தில் புசிக்கிறவன், சோதரம், என் ரத்தத்தை மாமிசத்தை அங்க சொல்லப்பட்டிருக்குது. பின்னாடி அதை சொல்லுவாரு, அதை புசிக்கிற நித்திய ஜீவன் உண்டு என்று அங்க சொல்லப்பட்டிருக்குது. அப்படியே நான் ஜீவ அப்பம் நானே, உங்கள் பிதாக்கள் எல்லாம் வனாந்தரத்துல மன்னாவை புசித்தார்கள், அவர்கள் எல்லாம் மரித்தார்கள். ஆனா ஜீவ அப்பமாகிய என்னில் புசிக்கிறவன், சோத்திரம், என்னை ஏற்றுக்கொள்கிறவன் என்ன செய்ய மாட்டான், அவன் மரித்தாலும் பிழைப்பான், நானே ஜீவ அப்பம் என்று சொன்னார். இந்த உலகத்துல பிழைப்பதற்கென்று, இந்த உலகத்தை நம்ம ஜீவிக்கணும்னா நிறைய அப்பங்கள் தேவை. அப்பம் என்றால் என்ன? அப்பம் என்றால் நம்ம சாப்பிடுகிற ஒரு பொருள். நமக்கு இந்த உடம்பு ஜீவிக்கிறதுக்காக சாப்பிடுற எல்லா பொருளும் அப்பத்தின் அடிப்படையில வரும், கீழே வரும். Bread, I am the bread of லைஃப்னு சொன்னார் ஆண்டவர். அப்போ அந்த பிரெட் என்ன சொல்லும்போது, எது நீங்க பேக்கரியில் வாங்குற பிரெட் இல்லை, பிரெட்னு சொல்லும்போது இந்த பிரெட் என்ன அர்த்தம் அப்படின்னா, whatever it may be, நம்மை பசி ஆற்றுகிற ஒரு பொருள், அதுக்கு பேர் அப்பம்.
அப்போ உலகத்தை எல்லாம் பசி ஆறும், அப்ப மறுபடியும் பசிக்கும். ஆனால் நானே ஜீவ அப்பம், ஜீவ அப்பம் நானே அப்படின்னு சொல்ற. அப்ப என்னில் நீங்கள் இருந்தால், என்னை நீங்கள், நான் உங்க வாழ்க்கையில் இருப்பேன், என்னை நீங்கள் விசுவாசித்தால், ஜீவ அப்பமாகிய என்னை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் உங்க வாழ்க்கையில் என்ன வராது? பசி வராது. அதான் என்ன சொல்றாரு பாருங்க. ஒரு நாளைக்கு போய் ஆண்டவர்ட்ட ஒரு சமாரியா ஸ்திரியை பத்தி படிக்கிறோம். யோவான்ல படிக்கும்போது அந்த சமாரியா ஸ்திரீ தண்ணி எடுக்க போறா. அந்த ஸ்திரீ வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்திரீ. அவ மத்தியானம் 12 மணி தண்ணி எடுக்க போறா. எதுக்குன்னா எல்லாரும் பார்த்துருவாங்கன்னு சொல்லி. அப்ப அங்கே இயேசு உட்கார்ந்து இருக்காரு. அப்போ தண்ணி கேட்கிறாரு இந்த அம்மாட்ட. அவங்க சமாரியர் யூதருக்கும் என்ன ஆகாது, சேர மாட்டாங்க. யூதர்கள் பெரியவர்களா இருப்பாங்க, சமாரியர் கொஞ்சம் குறைஞ்சவங்க. தண்ணி கேட்டால் கூட கொடுக்க மாட்டாங்க, தண்ணி வாங்க குடிக்கவும் கூடாது. அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள். அப்படி இருக்கும்போது அப்போ அவர் சொல்றாரு, ஐயா தண்ணீர் பாருங்க, ஒண்ணு இல்லை, எப்படி தண்ணி எடுப்பீங்க? அப்படி தண்ணி எனக்கு கொஞ்சம் கொடுன்னு கேட்டா, நீ எப்படி தண்ணி கேட்கலாம் அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ அவர் சொல்றாரு, தண்ணி கேட்கிறவர் யாருன்னு நீ அறிந்திருந்தா நீ அவர்கிட்டே கேட்டிருப்ப, அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பார். ஓ, ஜீவ தண்ணீர் குடிச்சா மறுபடியும் தாகம் எடுக்காது, வரவே வேண்டாம்னு சொல்லி இப்ப எனக்கு ஜீவ தண்ணீர் தாங்க அப்படின்னு கேட்கும். அப்புறம் உன் புருஷன் எல்லாம் கூட்டிட்டு வா, உன் புருஷனை கூட்டிட்டு வான்னு சொல்லும்போது அவங்க எனக்கு அப்படின்னு சொன்னா, எனக்கு புருஷன் இல்லை. ஆமா சரிதான், உனக்கு புருஷன் இல்லை, 5 பேர் இருந்தாங்க, இப்ப இருக்கிறவனுக்கு புருஷன் இல்லைன்னு சொல்லி சொன்ன உடனே அவ அப்படியே என்ன செய்யறான், அவன் சொன்னதெல்லாம் அவன் வாழ்க்கையெல்லாம் சொன்ன உடனே இவன் உள்ள ஊருக்குள்ள ஓடி எல்லாரையும் கூட்டு வந்துட்டான் தீர்க்கதரிசி என்று சொல்லி. அப்போ ஜீவ தண்ணீர், ஜீவ அப்பம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஜீவ தண்ணீர்னா பரிசுத்த ஆவி, ஜீவ அப்பம்னா இயேசு கிறிஸ்து. I am the bread of life. இன்றைக்கும் அருமையான இந்த இயேசு தான் ஜீவ அப்பமா இருக்கிற அப்படின்னாலே மனுஷனுக்கு ஆத்மாவுக்கு வேண்டிய ஆகாரமா இருக்கிறார். அந்த இயேசு மட்டும் உள்ளத்துல வந்துட்டா வேற எந்த அப்பத்தை நீ பார்த்து ஓட மாட்டான் ஒரு மனுஷன். பாருங்க, நான் இதை அடிக்கடி சொல்லுவோம், இந்த ஊர்ல இருந்து அந்த ஊருக்கு போவாங்க, அந்த ஊர்ல இருந்து அந்த ஊருக்கு போவாங்க, அந்த ஊர்ல எந்த சாமி இருக்கு, இந்த ஊர்ல எந்த சாமி இருக்கு, அந்த ஊர்ல எந்த சாமி இருக்கு, அந்த மலையில எந்த சாமி இருக்குன்னு மக்கள் தேடி ஓடிடுறாங்க. பார்த்தா அவங்களுக்கு தெரியும். அப்போ எல்லாரும் தேடி ஓடுறாங்க. எதுக்கு ஓடுறாங்கன்னா அவங்களுக்கு ஏதோ டைம் பாஸுக்கு பணம் சம்பாதிக்கல. சில சமயத்துல சீசன் வரும்போது 10 வட்டிக்கு வாங்கிட்டு போவாங்க சாமி பார்க்குது, மறுபடி பார்த்துட்டு வந்துட்டு 10 வட்டிக்காக அதை கடன் கட்டுறதுக்காக ஓடி ஓடி உழைப்பாங்க. சோதரர் எதுக்கு இப்படி போகிறாங்க? இனி பாத்தீங்கன்னா அவருடைய ஆத்துமாவின் அந்த பசியை தீர்ப்பது. இந்த ஆத்ம பசியை தீர்ப்பது எதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஜீவ அப்பமாகிய இயேசு. யாருடைய வாழ்க்கையில இயேசு வந்துட்டாரோ அவங்க வந்து ஜீவ அப்பத்தை புசித்தார்களோ அவங்களுக்கு ஒரு காலம் இனி பசி எடுக்காது. ஆத்துமா பசி இனி எடுக்காது. உலகத்தின் பசி எடுக்கும், ஆத்துமா பசி எடுக்காது. இனி யாரையும் தேடி ஓட மாட்டாங்க. இயேசுவை பின்பற்றி வந்தவங்க அதுக்கப்புறம் யாரையும் தேட மாட்டார்கள். காரணம் என்ன தெரியுமா?
அவங்களுக்கு வர வேண்டியது வந்துடுச்சு, வர வேண்டிய சந்தோஷம் வந்துடுச்சு, சமாதானம் வந்துச்சு, நிம்மதி வந்துச்சு, நித்திய ஜீவன் கிடைக்குங்கிற நம்பிக்கை வந்துச்சு, மரித்து மறுபடியும் உயிரோடு எழும்புங்கிற நம்பிக்கை வந்துச்சு, பரலோகம் கிடைக்கிற நம்பிக்கை வந்துச்சு. அதுக்கு மேல வேற என்ன வேணும்? அதனால I am the living bread, நானே ஜீவப்பம் நானேன்னு சொன்ன காரணம் புரியுதா? இன்னைக்கு இந்த அப்பத்துக்காக தான் மனுஷன் ஓடுறான். சோத்திரம். இந்த உடம்புக்கு சாப்பிட்ற அப்பத்துக்காக அல்ல, அந்த அப்பம் அழிஞ்சு போயிடும், அது அழிந்து போகிற அப்பம்னு சொல்றாரு. அப்ப அழியாத அப்பமாகிய இயேசு உள்ளத்துல வந்தாரானால், இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இந்த இயேசு இருப்பாரானால் நீங்க எங்கேயும் ஓட வேண்டிய அவசியம் இல்லை, யாரையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாரையும் கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார், தேவையில சந்திக்க வந்திருக்கிறார். உள்ளத்துல நிறைவு இயேசு வந்தால் எல்லாம் கரெக்டா நடக்கும், எல்லா ஆசீர்வாதங்களும் தேடி வரும். இயேசு இல்லாத வீட்டுல சந்தோஷம் இல்லை, இயேசு இருக்கிற வீட்டுல சந்தோஷம். எந்த உள்ளத்துல இயேசு இருக்கிறாரோ அவன் இயேசு இருக்க அந்த அவன் எப்படி ஜீவ அப்பத்தை புசித்தவனாயிருக்கிறான், ஜீவ தண்ணீரை குடித்தவனாயிருக்கிறான். அப்ப ஜீவன் ஜீவன் வரும்னா இந்த லைஃப், அந்த லைஃப் வந்து மாறாது. சோதனம் மண் பாருங்க, இந்த பயோன்னு சொல்றாங்களா லைஃப். அப்போ அந்த லைஃப் என்னது? அது ஜீவனை கொடுக்கிற ஒண்ணு. ஜீவனுக்கு தான் ஜீவனை கொடுக்க முடியும். பாருங்க, ஜீவனோடு இருக்கிற அந்த இயேசு நமக்கு ஜீவனை கொடுக்கிறார். இந்த நாட்கள ஜீவனை கொடுக்கிற இயேசு மட்டும் பாருங்க. ஜீவ அப்பத்தை நீங்க புசித்துட்டீங்களா? அந்த ஜீவ அப்பத்தை நீங்க வந்தீங்கன்னா வேற எந்த அப்பமும் தேவைப்படாது. இன்னைக்கு அநேக மக்கள் ஓடுறாங்க, கிழக்க மேற்கன்னு ஓடுறாங்க. நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, வாழ்க்கையில எந்த மாற்றமும் இல்லை, வாழ்க்கையை மறிச்சிடலாமோன்னு போல் இருக்கு அப்படின்னு ஓடுறாங்க. இனி இயேசு வந்தால் எல்லாவற்றையும் கர்த்தர் மறுபடியும் திருப்பி கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். காரணம் ஜீவ அப்பம் இயேசு. அந்த ஜீவப்பத்தை புசிக்க வாங்க, உங்க குடும்பம் எல்லாரும் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். இந்த உலகத்துக்காக அந்த சாப்பாடு இந்த சாப்பாடு கடைக்கு ஓட வேண்டாம். ஜீவப்பத்தை முதல்ல புசிங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதி. உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவர், இந்த காலை வேளையிலே இந்த பிள்ளைகள் எல்லாரையும் ஆசீர்வதித்து பலப்படுத்துவீராக. ஆண்டவரே, ஜீவப்பத்தை புசித்து ஆண்டவரே சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கிற பிள்ளைகளாய் மாற்றும். இந்த புதிய நாளிலே புதிய ஆரம்பத்தை பெற்றுக்கொள்ளட்டும். போகும்போது வரும்போது ஆசீர்வாதத்தை கட்டளையிடும். ஜீவ அப்பத்தை புசித்தவர்களாய் ஜீவ தண்ணீரை குடித்தவர்களாய் அவளை மாற்றி போடும். ஆசீர்வாதம் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். காலை வேளையிலே தொடர்ந்து ஜீவாப்பத்தை புசிக்க ட்ரை பண்ணுங்க. இயேசுவிடத்தில் ஓடி வாருங்கள். உங்களுக்கு யாரும் கொடுக்காத அப்பத்தை கொடுத்து தன்னுடைய காரியத்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலம் சந்திக்குவார்கள். கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.